அவல் வச்சு இது வரைக்கும் இப்படி நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அருமையான ரெசிபிங்க. ரொம்பவே புதுமையான முறையில் செய்யலாம். Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 250 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேங்க. அதாவது வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். மெலிசாக இருக்கக்கூடிய அவல் தான் நான் எடுத்திருக்கேன். இதை தான் எடுக்கணுன்ட்டு இல்லை, நீங்கள் சிகப்பு அவல் கூட எடுக்கலாம், கெட்டி அவல் கூட எடுத்துக்கலாம். இந்த அவலை நீங்கள் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது அலச வேண்டாம். நீங்கள் அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு, தும்பு, தூசியெல்லாம் வழக்கரண்டிக்கு மாற்றிட்டு தட்டி எடுத்திங்கன்னா அதிலிருந்து வெளியேறிடும். அந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அது மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பேன் நல்லா சூடாயிடுச்சு. நாம் எடுத்து வச்சுருக்கிற இந்த அவலை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மொள மொளன்னு உடையிற அளவுக்கு, அதாவது நல்லா சூடாகிற அளவுக்கு நாம் இதை அப்படியே வறுத்துக்கணும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கூட ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் போல் வறுத்துக்கலாம். ஆனால் நிறம் மாற வேண்டாம். அவல் வறுப்பட்டுருச்சா நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்தோம்னா கையில் பிடிக்க முடியாத அளவுக்கு கொஞ்சம் சூடு ஏறி இருக்கணும். அதுதான் பதம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிருக்குது. இன்னும் ஒரு 30 செகண்ட் நான் வறுத்துட்டு மாற்றிடலாம், பிளேட்டுக்கு மாற்றிக்கலான் இருக்கேன். இப்போ அவல் நல்லாவே வறுபட்டுடுச்சுங்க. நான் சொன்ன மாதிரி கையில் பிடிக்க முடியாத அளவுக்கு நல்லா சூடு ஏறிடுச்சு. கிட்டத்தட்ட நான் 1.5 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நான் வறுத்துருக்கிறேன். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நல்லா பரப்பி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுடுங்க. அவல் வறுத்த அந்த பேனையே நான் மறுபடியும் ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நாம் ஒரு கப்பு அவல் எடுத்திருந்தோம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வச்சுட்டு இது ஒரு 2 நிமிஷம் போல் நாம் வறுக்க வேண்டியிருக்கும். நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தாலே போதும். பாசி பருப்பு நல்லா இப்போ வாசம் வருதுங்க. பருப்போட நிறமும் நல்லா லேசாக மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த பதத்தில் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாற்றிடுறேன். இந்த பருப்பையும் நம்ம எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். வறுத்து வச்ச அவல் நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க. வறுக்காமலே நல்லா அரைப்படுமே, எதுக்காக வறுத்துட்டு செய்யணும்னு கேட்பீங்க. வறுத்துட்டு செய்யும்பொழுது நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வறுத்துருக்குறோம். அப்படியே பாருங்கள், கையிலேயே நசிக்கும் பொழுதே நல்லா பவுட்ரு ஆகுது. இருந்தாலும் மிக்சியில் போட்டு நம்ம ஒரு சுற்று சுற்ற விட்டு எடுத்துக்கலாம். நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். நான் அவல் அதிகமாக எடுத்துருக்கிறதுனால 2 பேட்சாக போட்டு அரைக்க போகிறேன். எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மீதம் இருக்கிறதையும் நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் 2 பேட்ச் அவலுமே அரைச்சி எடுத்துட்டேங்க. இதை நாம் அப்படியே வெறுமனேவே செய்யலாம். இருந்தாலும் நான் கூட அரிசி மாவு சேர்த்து செய்ய போகிறேன். அதாவது பச்சரிசி மாவு, வீட்டில் ரெடி பண்ண இடியாப்ப மாவு தான் இது. அதை அரை கப்பு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப்பு நாம் மெஷரிங் கப்பில் அவல் எடுத்திருந்தோம். இப்போ அரை கப்பு நான் பச்சரிசி மாவு இதில் சேர்த்துக்கிறேன்.
பச்சரிசி மாவு சேர்த்து செய்யும்பொழுது இன்னும் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லை சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அவலே கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் எடுத்துக்கலாம். நாம் அவல் அரைச்சி வச்சுருந்தோம், அது கூட இந்த பச்சரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். அரைச்ச அவலோட நம்ம பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்தாச்சுங்க. இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. நாம் வறுக்கிறதுக்கு பயன்படுத்தின அந்த பேனையை தான் மறுபடியும் பயன்படுத்துகிறேங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நாம் இதில் 2.5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அவல் எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் 2.5 கப்பு சேர்த்துக்கலாம். 3 கப்பு நம்ம சேர்த்தோன்னா ரொம்ப தண்ணி அதிகமாகிடும். ஆனால் 2.5 கப்பு கரெக்டாக இருக்கும். 2 கப்பு சேர்த்துட்டேன். இப்போ அரை கப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கிற அளவுக்கு சூடாகணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து விட்டுடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட் எடுத்திருக்கேன், அதை சேர்த்து விட்டுறேன். கூடவே பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நாம் கலந்து வச்சுருக்கிற இந்த மாவை இதில் நம்ம சேர்த்து விட்டுடலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விட்டுட்டா கட்டி தட்டாமல் இருக்கும். ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு சேருங்க. இப்போ நம்ம நல்லா கரண்டியை வச்சு இந்த தண்ணியிலேயே கலந்து விட்டுக்கலாம். கட்டி தட்டாமல் பார்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு தாங்க நான் கலந்து விட்டேன். பாருங்கள், சேர்த்த உடனே எல்லா தண்ணியும் அது இழுத்துடுச்சு. கட்டி தட்டாமல் நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதில் நாம் ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்த்து விட்டுறலாம். இதில் சேர்க்குறதுக்காக நம்ம பாசி பருப்பு வறுத்து வச்சுருந்தோம். அந்த பாசி பருப்பை இதை அப்படியே சேர்த்துடலாம். இதை அப்படியே சேர்க்கும்போது டேஸ்ட்டு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி நான் சர்க்கரை சேர்த்து அரைச்சிருக்கேன். சப்போஸ் ஏலக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் அவல் அரைக்கும் பொழுது ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ் சிம்லேயே வச்சுட்டு கலந்துக்கோங்க, இல்லைன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம நெய் பார்த்திங்கன்னா ஏற்கனவே 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டோம், அதுவே போதுமானது தான். உங்களுக்கு தேவைன்னா கடைசியாக ஒரு டீஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாசி பருப்பும் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு கலந்தாச்சுங்க. இப்போ நாம் பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் 1 கப்பு அவல் எடுத்ததுனால 1 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். கூட அரிசி மாவும் நம்ம சேர்த்துருக்கோம். மொத்தம் 1.5 கப்புக்கு 1 கப்பு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு கூடுதலாக வேணும்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா 1/4 கப்பு சேர்த்துக்கோங்க. இது சுத்தமான ஆர்கானிக் வெல்லம்ங்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துட்டேன். சப்போஸ் வெல்லத்தில் மண் இல்லைன்னா தூசி இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கொதிக்க விட்டுட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நான் கலந்து விட்டேங்க. வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி ஒன்று சேர்ந்து இப்போ பாருங்கள் அப்படியே இறுகி வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு பேனில் ஒட்டாமல் சரியான பதத்தில் வருது. நான் நெய் எதுவுமே சேர்க்கலைங்க. நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியில் சேர்த்த அந்த நெய் தான் நல்லாவே வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் துருவின தேங்காய் சேர்த்து விட்டுக்கலாம். நான் தேங்காய் அரை முடி தேங்காயில் இருக்கக்கூடிய கருமை பகுதியை நீக்கிட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ட்ரையாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன்.
தேங்காய் இவ்வளோ தான் சேர்க்கணுன்ட்டு இல்லைங்க, உங்களுக்கு அதிகமாக சேர்க்கறது பிடிக்கும்னா இன்னும் கூட நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுடலாம். தேங்காய் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ பாருங்கள், பேன்லேயும் ஒட்டலை, நல்லா சரியான பதத்தில் நமக்கு வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுறணும். கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். இப்போ நம்ம கலந்து வச்ச மிக்சிங் பார்த்திங்கன்னா நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. கொஞ்சமாக கையில் நெய் தடவிட்டு இதுலேருந்து நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அப்படியே கைகளால் கொஞ்சம் அப்படியே ஒரு பசை பிசைஞ்சு விட்டுட்டு இதை நம்ம பந்து மாதிரி கூட உருட்டிக்கலாம். வீட்டில் அச்சு இருந்தால் அச்சு வச்சு செய்யலாம். அச்சு இல்லைன்னா இது மாதிரி கையிலேயே நம்ம உருட்டிட்டு ஒரு உருண்டை ஷேப்பில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இல்லை அச்சு இருக்குது அப்படின்னா நம்ம அச்சில் வச்சும் செய்யலாம். நான் வந்து இந்த அச்சு தாங்க எடுத்துருக்கிறேன். இந்த அச்சில் வந்து நம்ம கொஞ்சமாக நெய் தடவி விட்டுக்கலாம். நெய் வேண்டாம்னா எண்ணெய் தடவுங்க, ஆனால் நெய் தடவுனா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ஒரு வாட்டி நம்ம தடவ வேண்டியது கிடையாது. ஒரு 2 தடவை 3 தடவைக்கு ஒரு முறை தடவுனாலே போதும். இந்த மாதிரி தடவுனதுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இதிலேருந்து நம்ம எடுத்து கொஞ்சமாக பிசைஞ்சு உருட்டி இது உள்ளே விடணும். எந்த அளவுக்கு உள்ளே கொள்ளுதோ அந்த அளவுக்கு நம்ம அது உள்ளே அனுப்பிடலாம். நல்லா அழுத்தி டைட்டாக விடுங்க. அப்போ தான் நமக்கு ஷேப்பு கரெக்டாக வரும். மாவு நம்ம இதில் ஃபில் பண்ணியாச்சுங்க. இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம கைகளால் பிடிக்காமல் இந்த மாதிரி அச்சில் வச்சு போடும்போது ஷேப் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். அச்சு இல்லாதவங்க பால் மாதிரி ஷேப்லேயும் செய்யலாம். இல்லைனா கையில் பிடிச்சி பிடிச்சி பிடி கொழுக்கட்டை மாதிரியும் செய்யலாம். நான் சொன்ன மாதிரி அச்சிலையும் செஞ்சுருக்கேங்க. அச்சு இல்லாதவங்க செய்யலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பால் ஷேப் செய்யலாம் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பிடி கொழுக்கட்டை நம்ம கையிலே பிடிச்சி பிடிச்சி வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நான் செஞ்சுருக்கிறேன். இப்போ இதை நாம் வேக வைக்க போகிறோம். கொழுக்கட்டையை வேக வைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணியை நான் சூடுபடுத்தி வச்சுருக்கிறேங்க. ஸ்டவ் இப்போ சிம்மில் வச்சுருக்கேன், தண்ணி சூடாயிட்டதுனால. இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா வாழை இலையை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கட் பண்ணாமல் அப்படியே கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டைகளை இதில் வச்சிடலாம். வாழை இலையில் வேக வச்சு சாப்பிட்றது உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியம். அதுக்காக நான் வாழை இலை சேர்த்துருக்கேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ரெடி பண்ண கொழுக்கட்டை எல்லாத்தையுமே இட்லி தட்டில் அடுக்கிட்டேங்க. நம்ம ஏற்கனவே கலரி மாவு நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் மூடி போட்டு விட்டுட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷம் வேக விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க.
5 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ நான் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நல்லாவே வெந்திருக்குது. இப்போ சூடாக இருக்குது. கொஞ்சம் சூடு ஆறட்டும், நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், அவலை வச்சு அருமையான இனிப்பு கொழுக்கட்டை நாம் தயார் பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நான் இட்லி தட்டிலேருந்து பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு கொழுக்கட்டையும் பார்த்தீங்கன்னா உடையாமல் அவ்வளவு அருமையாக அழகாக வெந்து வந்திருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது. அப்படி அழுத்தினானே இப்படி பாருங்கள் எப்படி ப்ரெஸ் ஆகுதுன்னு. நாம் வந்து எல்லாத்தையும் கிண்டிட்டு அதுக்கப்புறமா தான் பிடிச்சி வேக வச்சோம். அதனால் இந்த மெத்தடில் செய்யும் பொழுது எப்போவுமே சாஃப்டாக இருக்குங்க, வறண்டு போகாது. நீங்கள் ஒரு நாள் இல்லை 2 நாள் வச்சு சாப்பிட்டாலும் வறண்டு போகாது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் உங்களுக்கு அதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக உடையுதுன்னு. நான் லைட்டாக தான் ப்ரெஸ் பண்ணுறேன். அவ்வளோ சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்குது. நான் அச்சில் செஞ்ச கொழுக்கட்டையை நான் பிச்சிருக்கிறேன். இதே மாதிரி தான் நம்ம பால் செஞ்சோம். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. அப்படி ப்ரெஸ் பண்ணும்போதே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இதை டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நான் பிச்சை கொழுக்கட்டையிலேருந்து தான் உங்களுக்கு கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு காட்டுறேன். சூடாக இருக்குது, அதனால் அதிகமாக என்னால் எடுக்க முடியாது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. நம்ம பாசிப்பருப்பை வறுத்து சேர்த்துருந்தோம், அதோட ஃப்ளேவரும் நல்லா தெரியுது. தேங்காய் துருவல் சேர்த்துருந்தோம். அதுக்கப்புறமா ஏலக்காய் பொடி, வெல்லத்தோட இனிப்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ கரெக்டாக இருக்குதுங்க. நான் ஒரு கப்பு தான் சேர்த்துருந்தேன், ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. நார்மலாக நம்ம அரிசி மாவில் தான் கொழுக்கட்டை செய்வோங்க. அவலில் இது வரைக்கும் நீங்கள் செய்யலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அரிசி மாவு கொஞ்சமாக சேர்த்து செஞ்சேன், சேர்க்காமலும் செய்யலாங்க. அவ்வளோ சாஃப்டாக நல்லா டேஸ்டான கொழுக்கட்டை நமக்கு தயாராகிடும். நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்தி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே அருமையாக இருக்கும். அச்சில் வச்சு செய்யும் பொழுது பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். எதுக்காக அச்சில் செஞ்சீங்க, நீங்கள் கைகள்லேயே வந்து பிடிச்சி செய்யலாமேன்னு சொல்வீங்க. வீட்டில் அச்சு இருந்தால் நம்ம அச்சில் வச்சு செய்யலாங்க, பார்க்க அழகாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த அவல் கொழுக்கட்டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.